கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். சமவெளியில் மிளகு சாத்தியமே அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து ஒரு 4 மாவட்டங்களில் வருகிற 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ஒரு நேரடியாக களத்தில் ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம். இதோட பின்புலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து 2017 தமிழகத்தில் பல விவசாயிகள் வந்து மிளகு சாகுபடி பண்ணுறதை வந்து நம்ம பார்த்தோம். 2017 16 வாக்கில் பார்த்தோம். 17லேயே நம்ம வந்து முதல் முதல்ல வந்து பயிற்சி வகுப்பு புதுக்கோட்டையில் நடத்தினோம். புதுக்கோட்டையில் ஒரு 10 விவசாயிகள் சமவெளியில் மிளகு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேரளாலேருந்து அந்த கொடியை எடுத்துகிட்டு வந்து ஒரு பரிச்சயார்த்தம் வச்சுருந்தாங்க. அது வந்து நல்லா விளைஞ்சிருந்துச்சு 2016 17லேயே. அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கு பிறகு இதை வந்து தமிழகம் முழுக்க விவசாயிக்கு எடுத்துகிட்டு போகணும்னு முடிவு பண்ணி நம்ம வந்து 2017லேயே முத முதல்ல நம்ம பயிற்சி வகுப்பு நடத்தினோம். அதனோட விளைவு தான் இன்றைக்கி வந்து தமிழகம் முழுக்க இன்னைக்கு 37 மாவட்டங்கள்லையும் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிட்டத்தட்ட 5லேருந்து 6 லட்சம் நாற்றுகள் எடுத்துகிட்டு போய் நட்டு அது தொடர்ந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நிறைய விவசாயிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக பொருளாதார ரீதியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு 4 விவசாய தோட்டத்தில் நம்ம இந்த வருஷம் வந்து ட்ரைனிங் நடத்துகிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், நம்மளாம் தமிழர்கள், நம்ம வந்து பூகோள ரீதியிலும் சரி, நம்மளோட வரலாற்று ரீதியும் சரி, உலகத்துக்கே முன்னோடியானவங்க நம்ம தான். ஏன்னா நம்ம வந்து முதல் குடின்னு சொன்னால் கூட அது தமிழ் குடி தான். அந்த அளவுக்கு மூத்த குடி தமிழர் குடிங்கிறது. அதுவே விவசாயத்துலேயும் கிட்டத்தட்ட 12,000 வருஷமாக நம்ம விவசாயம் பண்ணவங்க வந்து தமிழர்கள் தான். ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. அந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உலகத்தையே ஒரு முன்னோடி எல்லாத்துலேயுமே இருந்தோம். நம்ம பொருளாதாரத்தில், விவசாயத்தில் எல்லாத்துலேயும் முன்னோடியாக இருந்தோம். இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் வந்து ஒரு சறுக்கல் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பின்தங்கிய நிலை வந்துச்சு. அதை திரும்ப மீட்டுருவாக்கப்பட்ட நிலையில் நம்ம இருக்கிறோம். இப்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்துக்கே வந்து ஒரு முன்னோடியான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தெரியும், புவி வெப்பமயமாதல், பருவநிலை மாற்றம், பல விஷயங்களை நம்ம வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து 10 மாவட்டத்தில் 100 டிகிரி மேலே டெம்பரேச்சர் போயிட்டு இருக்கு. இன்னும் வந்து 113 டிகிரி ஒரு தமிழ்நாடு வருங்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, தவறான விவசாய முறைகளால் நம்மளுடைய வளங்களை எல்லாம் அழிச்சிட்டோம். நம்ம வந்து நீங்கள் பார்த்தோம், ராஜாக்கள் காலத்தில் வந்தவொடனே முத முதல்ல கேட்கறது மாதம் மும்மாரி மழை பெஞ்சுதான்னு. அது சும்மா கேட்குற வார்த்தை கிடையாது. உண்மையிலேயே மாதம் மும்மாரி மழை பெஞ்சுது. ஏன்னா நம்ம தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா மழை மறை மாநிலம். இன்னைக்கு இந்த பாலக்காடு மொத்தம் ஒரு 3000 கிலோமீட்டரு மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த பாலக்காடு கணவாய் மட்டும்தான் நமக்கு ஓப்பன். இங்கே மட்டும்தான் நம்ம காற்று வரும். இது மூலியமாக மட்டும்தான் கொஞ்சம் மழை வந்துச்சு வழியே, மற்றபடி மழைக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி மாதம் மும்மாரி மழை பெஞ்சுதுன்னா, அந்த அளவுக்கு தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா காடுகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அந்தந்த ஊர்லேயும் சின்ன சின்ன காடுகள், கோயில் காடுகள்ங்கிற பேரில் உருவாக்கி வச்சிருந்தாங்க. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரையும் பார்த்தீங்கன்னா வெப்பமண்டலம், அதாவது பசுமை மாறா வெப்பமண்டல காடுகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நம்மளுடைய சுய தேவைக்காக நம்ம அழிச்சிட்டோம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசுமை பரப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக போயிட்டு அதுதான் மாதம் மும்மாரி மழைங்கிறது போய் இன்னைக்கு புயல் மழையாக மாறிட்டு பருவமழையே இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு. இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தான் சத்குரு வந்து 26 ஆண்டுகளுக்கு முந்தைய பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுச்சூழல் இயக்கத்தை ஆரம்பித்தாங்க. அது வந்து மெல்ல மெல்ல 2004 பசுமை கரங்களில் பேரில் இருந்துச்சு. அது இப்போ வந்து 2019 காவேரி கூக்குரல்ல பேரில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 26 ஆண்டுகளாக களத்தில் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கோம். அதாவது உலகத்துக்கே முன்னோடியாக இருந்த தமிழ் குடியை திரும்ப வந்து நம்மளும் வந்து உலகத்துக்கே முன்னாடியே திரும்ப மாற்றணுங்கிற நோக்கத்தில் சுற்றுச்சூழலை மேம்பட, ஏன்னா சுற்றுச்சூழலுங்கிறது நமக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இங்கே மரம் நடுறங்கிறது உலகத்துக்கே அது வந்து ஒரு ஆக்சிஜனை கொடுக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் இருக்கிற அந்த மரங்கள் மூலிமா உலகத்தில் உள்ள 20% மக்கள் வந்து சுவாசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள காட்டு மூலிமா 20% மக்கள். அப்போ வந்து இது வந்து நம்ம ஊருக்கான தீர்வு கிடையாது. நம்ம ஒரு செயல் செய்கிறோம்னா களத்தில் மரம் நடுறோம், விவசாயிகளுக்கு வந்து ஒரு இயற்கை விவசாயத்தை பற்றி ஒரு ட்ரைனிங் நடத்துகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகத்துக்கான தீர்வாக இருக்குது. அந்த வகையில் நம்ம 25 வருஷமாக களத்தில் இயங்கிட்டு இருக்கோம். அதாவது மரங்களை வந்து ஆரம்ப கட்டத்தில் மக்கள் மனசில் வந்து பதிய வைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதை வந்து பசுமை கரங்கள் திட்டத்தின் மூலயமா நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அது வந்து வெற்றிகரமாக நடந்துச்சு. மக்கள் எல்லாமே மரம் நடணுங்கிற விழிப்புணர்வு இருந்துச்சு. திருமணங்களில் சுப காரியங்களில் எல்லாருமே மரம் நடுங்கிறத ஒரு கலாச்சாரத்தை நம்ம உருவாக்கணும். அதில் நம்ம வெற்றி பெற்றோம். அதில் வந்து நம்ம வந்து அதிகபட்சம் ஒரே நாளில் 8 லட்சம் மரங்கள் நட்டெல்லாம் கிண்ண சாதனை பண்ணோம். அன்னைக்கு 2006 அந்த 8 லட்சம் மரங்கள் தான் கிண்ண சாதனை. இதெல்லாம் பண்ணதுனால மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு இருந்துச்சு. நம்ம வந்து மரம் நடணும், நம்மளுடைய நுரையீரலில் பாதி மரத்துல தான் இருக்குது, மரம் இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வந்து நம்ம அந்த பசுமை கரங்கள் திட்டம் ஏற்படுத்தணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2017 சத்குரு அதாவது நதிகளை மீட்போம் பாரதம் காப்போங்கிற மிகப்பெரிய இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. அதாவது கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர்லையும் டிராவல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 16 கோடி மக்கள் உலகத்தில் முதல் முதலே ஆதரவு தெரிவிச்ச இயக்கம் வந்து அந்த நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம் இயக்கம். அதோட நோக்கம் என்னன்னா இந்தியாவில் உள்ள எல்லா நதிகளுமே பார்த்தீங்கன்னா அதோட வருஷம் முழுக்க ஓடுற தண்ணிங்கிறது சில மாதங்கள் அப்படி போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம உதாரணத்துக்கு தமிழகத்தில் காவேரியை எடுத்துக்கலாம். இது ஒரு ஜீவ நதி, வருஷம் முழுக்க தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் டெல்டா விவசாயி, 3 போகம் விவசாயம் பண்ணேன். இன்னைக்கு ஒரு போகம் விவசாயத்தை தண்ணி இல்லை. இதெல்லாம் காரணம் என்னன்னா இந்த ஆறுகளோட வடிநில பகுதியில் என்ன மரப்போர்வை இருந்துச்சோ அதில் 80% நம்ம இப்போ அழிச்சிட்டோம். இதை மீட்டுருவாக்கம் பண்றதுக்காக தான் சத்குரு வந்து நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம்னு ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. இது முடிவில் ஒரு 750 பக்க வரைவு வரைக்கும் மத்திய அரசு கொடுத்தாங்க. என்ன செய்யணும், தனியார் நிலம்னா என்ன செய்யணும், மரம் சார்ந்த விவசாயத்தை முன்னெடுக்கணும், பொது இடம்னா முழுமையா வந்து காடுகளை உருவாக்கணும், அரசாங்க நிலம்னா இதெல்லாம். அதாவது தனியார் நிலத்துல மரம் நட சொல்றோம்னா அது வந்து ஹார்டிகல்ச்சர் மரமா இருக்கலாம், இல்லை டிம்பர் மரம் இருக்கலாம். அதை வந்து விற்பனை பண்றதுக்கு அதாவது எஃப்யூ ஆரம்பிக்கிறது, இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறது, முழு தீர்வாக தான் அந்த புத்தகத்தை வடிவமைச்சு கொடுத்தாங்க. இதை முழுமையா வந்து மத்திய அரசு ஏற்றுக்கிட்டு நிதி ஆயோக் மூலியமா அனைத்து மாநிலத்தையும் நடைமுறைப்படுத்த சொன்னாங்க. இதுல நிறைய மாநிலங்கள் நம்மளோட வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணி ஒரு 6 மாநிலங்கள் செயல் செஞ்சாங்க. கர்நாடகா, பஞ்சாப், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களோட கூட நம்மளோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணி மகாராஷ்டிராவில் நம்ம பண்ணோம். வாகாரி நதின்னு ஒரு நதியை வந்து உயிர்ப்பிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு செயல் செஞ்சோம்.
சில மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களே செய்யலை. ஒடிசாவிலாம் அந்த கவர்மெண்ட்டு மகாநதி கரைகளை வந்து 10,000, அதாவது 10,000 கோடிக்கு ப்ராஜெக்ட் அறிவிச்சாங்க மரம் நடணும்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு இது விழிப்புணர்வை நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம் இயக்கம் வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து ஒரு தீர்வா ஒரு நதியை எடுத்து பண்ணணும்னு தான் காவேரி கூக்குரல் இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வந்து எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த சமவெளியில் மிளகு எப்படி வந்துச்சு, இப்போ நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம் ஆரம்பிச்சு அடுத்தது காவேரி கூக்குரல் இயக்கம் ஆரம்பிச்ச பிறகு மரம் சார்ந்த விவசாயங்கிறது மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்துச்சு. 2019 சத்குரு வந்து இந்த ரேலியை துவங்கினோடனே எங்களுடைய நாற்றுப்பண்ணை தமிழகத்துல எங்களுக்கு 40 நாற்றுப்பண்ணைகள் இருக்குது. அவர் ரேலி போயிட்டு வந்தோன்னா எல்லா செடியுமே காணா போயிடுச்சு. 6 மாசத்துல மொத்தம் அந்த வருஷத்துக்கு நாங்கள் என்ன பிளான் பண்ணோமோ அது எல்லாமே நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு கிடைச்சிது. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு 1 கோடி மரங்கள் விநியோகம் பண்ற அளவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். கடந்த 2 வருஷமா, போன வருஷம் பார்த்தீங்கன்னா 1 கோடி 1 லட்சம் பண்ணோம். அதாவது இந்த 2022-23 நிதியாண்டுல 1,12,47,630 மரங்களை நம்ம வந்து விநியோகம் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே களத்துல 25 வருஷமா இயங்குறதுனால இதெல்லாம் சாத்தியமானுச்சு. ஒரே நாள்ல சாத்தியமாகுது. 1 கோடி மரங்கள் விநியோகம் பண்ணா கிட்டத்தட்ட 1 கோடி 20 லட்சம் மரங்கள் உற்பத்தி பண்ணணும். அந்த உற்பத்திக்கான கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். உலகத்திலே மிகப்பெரிய நர்சரி நம்மள்ட்ட இருக்குது. கடலூர்ல இந்த 29 ஏக்கர்ல 84 லட்சம் உற்பத்தி பண்ற கெப்பாசிட்டியில ஒரு நர்சரி இருக்குது. அது இன்னும் சிறப்பு என்னன்னா முழுமையா பெண்களாலே இயங்குது. 200 பெண்கள் முழு நேரமா இயங்கிட்டு இருக்காங்க. அந்த நாற்று பண்ணையை முழுமையா அவங்க தான் வந்து செயல்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நாற்று பண்ணை நம்ம வச்சிருக்கிறோம். அது மாதிரி வந்து திருவண்ணாமலையில 15 ஏக்கர் நாற்று பண்ணை. அந்த உற்பத்தியில வந்து நம்ம வந்து 1 கோடி டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு உற்பத்தி பண்றதுக்கு ஒரு குழு இருக்குது. அதே மாதிரி நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்றோம். 1 கோடி மரங்கள்னா கிட்டத்தட்ட 1 கோடி 20 லட்சம் மரங்களை வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். ஒரு மாசத்துக்கு 10 லட்சம் 12 லட்சம் கிட்டத்தட்ட 120 லோடு ஒரு நாளைக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணணும் ஒரு ஒரு மாசமும். அதை நம்ம வந்து பெரிய குழு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மூணாவது டிஸ்ட்ரிபியூஷன் 40 நாற்று பண்ணை 28 நாற்று பண்ணை நம்மளே நடத்துறோம். ஒரு 12 நாற்று பண்ணை விவசாயிகளுக்கு ஒரு பொருளாதார வாய்ப்பாக கொடுத்துருக்கோம். அதுமாதிரி உற்பத்தியிலேயே ஒரு 30 விவசாயிகளுக்கு மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ற தொழில்நுட்பம் கொடுத்து அவங்களே உற்பத்தி பண்ண வச்சு அவங்கள்ட்டே நம்ம வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம். எப்படியும் இந்த காவேரி கூக்குரல் இயக்கங்கிறது மரம் சார்ந்த விவசாயத்தை முன்னெடுக்குது. எதனால அந்த மரம் சார்ந்த விவசாயம்னா பொது இடங்கள்ல மரம் நடங்கிறது மிகப்பெரிய சவால். இன்னைக்கு வந்து சர்வேல இருந்து ரொம்ப கம்மியா இருக்கு. நாங்களே வந்து பசுமை திருப்பூர், பசுமை கரூர் இயக்கம்லாம் நடத்தணும். அதில் சர்வேல் பண்ணும்போது ரொம்ப கம்மி, 10% தான் இருக்குது. ஆனால் விவசாயி மூலமா மரம் நடும்போது அதோட சர்வேல் பர்சன்டேஜ் 60லேருந்து 70% இருக்குது. இதை தான் சத்குரு வந்து உலகத்துக்கே முன்னோடி எடுத்திருக்கு. அதாவது இதுவரையிலும் இயங்கின இயக்கங்கள் எல்லாமே சுற்றுச்சூழலை மேம்படுத்தணும்னா பொது இடங்களை மரம் நடணும், ஆறுகளில் செக் டேம் கட்டணும் அப்படின்னு தான் வந்தாங்க. ஆனால் அந்த மழை பெய்ய வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யாரும் வந்து சொல்லலை. அந்த மரங்கள் நடுறங்கிறது பொது இடங்களை சவால் இருக்கிறதுனால சத்குரு முத முதல்ல இந்த எக்கனாமிக்கு என்விரான்மெண்ட்டையும் இணைக்கிற வேலையை செஞ்சார். அதாவது விவசாயிகள் வந்து என்ன விவசாயம் பண்ணும் பொருளாதாரத்தை வெற்றி இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மரம் சார்ந்த விவசாயத்தை அறிமுகப்படுத்தும் போது அவங்களுடைய வருமானங்கிறது 3லேருந்து 5% அதிகமாக இருக்கிறத கடந்த கால அனுபவத்தில் நாங்கள் பார்த்தோம். அதை தான் வந்து காவிரி கூக்குரலில் ஒரு தீர்வாக வச்சு இந்த திட்டத்தை நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கோம். இந்த திட்டம் வந்து நம்ம சாதாரண விஷயம் இல்லை. உலகத்தில் உள்ள வெப்பமண்டல நாடுகள், டிராபிக்கல் கண்ட்ரிஸ் உள்ள எல்லா நாட்டுக்கும் இதுதான் தீர்வுன்னு நாங்கள் சொல்லலை, ஐநா அமைப்பு சொல்லுது. ஐநாவோட 4 அமைப்பு நம்மளை அங்கீகரிச்சிருக்குது. அதாவது UNCCன்னு சொல்லக்கூடிய பாலைவனமாதல் தடுத்தல் அமைப்பு, அதுக்கப்புறம் UNEP, UNEA, UN ECOSOC, இந்த அமைப்புகள்லாம் இந்த காவேரி கூக்குரல் இயக்கத்தை அங்கீகரிச்சிருக்கு. எதனாலன்னா வெப்பமண்டல நாடுகளுக்கு இதுதான் தீர்வு. விவசாயிகள் மரம் வச்சா மட்டும்தான் பூமியை காப்பாற்ற முடியும். அவங்க தான் வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை அதை காப்பாற்றுவாங்க. இப்போ அவங்களுடைய பொருளாதாரம் மேம்படும், மண் வளமும் மேம்படும், சுற்றுச்சூழலும் மேம்படும், ஆறுகளும் உயிர்ப்பிக்கப்படும். இவ்வளவு தீர்வும் ஒரு இயக்கத்தில் இருக்குன்னா அது காவேரி கூக்குரல் இயக்கம் தான். அதனாலதான் இந்த இயக்கத்தை உலகத்துக்கே தீர்வா வந்து ஐநா அமைப்பு அறிவிச்சிருக்குது. அவங்க சுற்றுச்சூழல் தீர்வுகளில் ஒரு தீர்வா நம்ம காவேரி கூக்குரல் வச்சிருக்காங்க. அவங்க ஒரு தீர்வா வச்சிருக்காங்க. எங்களுடைய கருத்துப்படி இது மட்டும்தான் தீர்வு. இந்த காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து உலகத்துக்கே, நான் எதுக்காக சொன்னேன்னா திரும்ப திரும்ப வந்து தமிழகத்துல நம்ம தான் வந்து முன்னோடி. பாரம்பரியத்துல பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு வந்து விவசாயம் பண்ணோம், எல்லாம் வந்து திரும்ப கீழே போயிட்டோம். இப்போ வந்து நம்ம திரும்ப வந்து உலகத்துக்கே முன்னோடியா நம்ம இருக்கிறோம் இந்த திட்டத்தின் மூலியமா. இது வந்து இந்த காவேரி கூக்குரல் இயக்கம் 1 கோடி மரம் நடுறோம் இல்லையா, இது நான் வந்து பெருமைக்கு சொல்லலை, உலகத்துல எந்த இயக்கமும் பண்ணாத விஷயம். எந்த NGO, நம்ம ஒரு NGO இந்த 1 கோடி மரங்களை விநியோகம் பண்ணி விவசாயிகள் நட வைக்கிறோம். எல்லாமே நம்ம GPSல மார்க் பண்றோம். கொடுக்குற ஒவ்வொரு மரத்தையும் ஃப்ரீயா கொடுக்கல, 3 ரூபா வந்து கமிட்மெண்ட் ஃபீ வாங்கிட்டு கொடுக்குறோம். அதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்றோம். இந்த அளவுக்கு உலகத்துல எந்த இயக்கமும் பண்ணல. நீங்களும் சர்ச் பண்ணிட்டு எதா இருந்தா சொல்லுங்க. ஒரு ஐநா அமைப்பு வந்து ஒரு 30,000 அதிகபட்சம் நடுறாங்க, அவ்வளவுதான். நம்ம விவசாய நிலத்துல 1 கோடி மரங்கள் ஒரு வருஷத்துக்கு சாதாரண பண்றோம்னா இது சத்குருவோட ஒரு ஆன்மீக தலைவர், அவரோட வழிகாட்டுதல் இல்லை, அவரோட கருணை இல்லை, அதனாலதான் நடக்குது. ஏன்னா இது வந்து வெறும் வேலையை செஞ்சாலும் நடக்காது. எவ்வளோ இயக்கங்கள் மரம் நடுறாங்க. எங்க இயக்கத்துல உள்ள கிட்டத்தட்ட 130 முழு நேர பணியாளர்கள் அர்ப்பணிப்பா தன்னை அர்ப்பணிச்சுட்டானே, இது வந்து ஆன்மீகம் இருக்கிறதுனால அவங்கள முழுமையா தன்னை அர்ப்பணிச்சுட்டு வேலையே இல்லாம பண்றதுனாலதான் இது நடத்த முடியுது. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து 50,000 மரம் நடணும் டார்கெட், சும்மா இல்லை 1 கோடி மரங்கிறது. ஒரு 130 பணியாளர் இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 1 கோடி டார்கெட்னா 12 மாசமும் நட முடியாது. ஏப்ரல், மே, ஜூன், போன வருஷமே 3 ஜூன் வரலையுமே வெயில் போனுச்சு. ஜூலையில் ஆரம்பிச்சோன்னா 9 மாசம், 9 மாசத்துல 1 கோடி மரம் நடனா ஒரு ஒரு மாசத்துக்கும் 12 லட்சம் மரம் கிட்டத்தட்ட நடணும். ஒரு நாளைக்கு 50,000 மரம் நடணும். அந்த இலக்கை வந்து அர்ப்பணிப்போட சத்குரு வந்து இந்த உருவாக்கின இயக்கத்தினால, ஏன்னா ஒரு ஆன்மீக அமைப்புங்கிறதுனால யாரும் வந்து வேலைக்காக எல்லாருமே வந்தாங்க ஒரு வேலைக்காக தான். ஆனா உள்ள வந்த பிறகு இந்த திட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டு தன்னை அர்ப்பணிச்சு உற்பத்தி பண்றா இருந்தாலும் சரி, விநியோகம் பண்றாலும் சரி, விவசாயிகளுக்கு போய் தினம் தினம் ஆலோசனை கொடுத்தனால அவங்க தன்னை அர்ப்பணிச்சதுனால இதெல்லாம் சாத்தியமாயிருக்கு. இதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம வந்து உலகத்துக்கே ஒரு முன்னோடியா தமிழகம் மாறிக்கிட்டு இருக்குது. இந்த கருத்தரங்கிறது சமவெளியில் மிளகு. நாங்கள் வந்து IISRன்னு சொல்லக்கூடிய இந்தியன் இன்ஸ்டியூட், அதாவது இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்பைஸ் ரிசர்ச், அது வந்து இந்தியாவுக்கே தலைமையிட கோழிக்கோட்டில் தான் இருக்குது. அந்த வல்லுநர்களோட அந்த சயின்டிஸ்டோட தொடர்ந்து 3 வருஷமா இயங்கிக்கிட்டு இருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசாங்கம் வந்து 30,000 கோடி இந்த வருஷம் ஏற்றுமதி இலக்கு வச்சிருந்துச்சு, பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பைசஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 109 வகை இருக்குது நறுமண பயிர்களில். இந்தியாவில் 51 வகையை 1985 நம்ம வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த 51 வகையும் 30,000 கோடிக்கு ஏற்றுமதி பண்றோம். ஆனால் அரசாங்கம் 75,000 கோடிக்கு ஏற்றுமதி பண்ண 2030 இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த இலக்கை அடையணும்னா ட்ரெடிஷ்னல் ஏரியான்னு சொல்லக்கூடிய மலைப்பகுதியிலேருந்து நம்ம நான் ட்ரெடிஷ்னல் சொல்லக்கூடிய சமவெளி பகுதியில் எடுத்துகிட்டு போனால் மட்டுமே சாத்தியம். இதை நீங்கள் சிறப்பாக எடுத்துகிட்டு போறீங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் சொல்லுங்க, நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்து 5 சயின்டிஸ்ட் வராங்க இந்த ப்ரோக்ராமுக்கு. 4 இடத்துக்குமே பார்த்தீங்கன்னா IISERலேருந்து 3 சயின்டிஸ்ட்டும் ஸ்பைஸ் போர்டுலேருந்து 2 பேர் வராங்க. இது எப்படி உலக தரத்துக்கு இதை எப்படி உற்பத்தி பண்ணுறது, எப்படி ஏற்றுமதி பண்ணு சொல்கிறதுக்கு ஸ்பைஸ் போர்டுலேருந்து போடி நாயக்கனூர்லேருந்து ஈரோட்லேருந்து 2 சயின்டிஸ்ட் வர்றாங்க. IISERலேருந்து மடிகிரி கர்நாடகாவிலேருந்து பார்த்தீங்கன்னா முகமது ஃபைசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயின்டிஸ்ட்டு. இந்தியா ஃபுல்லாக 40 சென்டர் இருக்குது ஸ்பைசஸுக்காக ரிசர்ச் சென்டர். அதில் முக்கியமாக ஏன் கர்நாடகா கூப்பிட்றோன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான மிளகு உற்பத்தி நம்ம கேரளான்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கர்நாடகா தான் இருக்குது இப்போ நம்பர் 1. கிட்டத்தட்ட 2 லட்சம் ஹெக்டேரில் அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க. கேரளா 73,000 ஹெக்டேர் தான், தமிழ்நாடு வெறும் 7,000 ஹெக்டேர் தான். நம்ம வந்து இதை அதிகப்படுத்தினோம்னா சமவெளியில் விளையிற மிளகு வந்து 100% மலை பிரதேசத்தில் என்ன விளையுதோ அதோட குவாலிட்டி இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, டெஸ்ட் போட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, சில இடத்துல வந்து மலை பிரதேசத்தோட குவாலிட்டி அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து டெஸ்ட் பண்ணி புதுக்கோட்டையில் சில விவசாயிட்டு எடுத்த மிளகு வந்து சமவெளியில் விளையிறது மலையில் விளையிறதோட அதிகமான தரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு மிளகு எடுத்துனா அதை காரத்தன்மை பார்ப்பாங்க, அதில் உள்ள ஆயில் கண்டென்ட் பார்ப்பாங்க, பைப்பரின்னு ஒரு எங்கிற இது இருக்குது, கெமிக்கல் இருக்குது, அதோட தன்மை பார்ப்பாங்க, லிட்டர் வெயிட் பார்ப்பாங்க. ஒரு மிளகு 1 லிட்டர் எடுத்தீங்கன்னா அது வந்து என்ன வெயிட் இருக்குன்னு பார்ப்பாங்க. இது எல்லா டெஸ்ட்லையும் சமவெளியில் விளையிற மிளகு சிறப்பாக இருக்குங்கிறத IISER அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ அதனால நம்ம இதை முழுமையாக சமவெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து தேவை வந்து பகுதியான நிழல். அந்த பகுதியான நிழல் மரம் சார்ந்த விவசாயத்தில் விவசாயிகள் பண்ணும்போது அவங்களுக்கு பார்ஷியல் ஷேடு கிடைக்குது. அதில் நம்ம மிளகு ஏற்றும் போது மிளகு காய்க்குது. இது எல்லாம் நான் திருவாரூர் மாவட்டம் எங்கள் ஊர்லேயும் மிளகு காய்க்குது, கோயம்புத்தூர்லேயும் காய்க்குது, புதுக்கோட்டையிலையும் காய்க்குது. புதுக்கோட்டை அதிகபட்ச டெம்பரேச்சர் உள்ள மாவட்டம், திருச்சி மாவட்டத்துலையும் இருக்குது, கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம். அடுத்த வருஷம் இந்த வருஷம் 4 இடத்துல பண்ணுறோம். அடுத்த வருஷம் மேக்ஸிமம் 10 மாவட்டத்தில் இந்த ட்ரைனிங் பண்ணலாம்னு இருக்கிறோம். நாங்கள் 2017 ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கோம். இந்த ட்ரைனிங்ல என்ன சிறப்புன்னா, இது வரையும் சமவெளியில் மிளகு வரணும் நம்ம வந்து அவேர்னஸ் உண்டு பண்ணோம். ஆனால் அந்த சமவெளி மிளகை மலை பிரதேசத்தில் விளைவிக்கிற மாதிரி பொருளாதார ரீதியாக எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறத இந்த பயிற்சியில் வந்து விஞ்ஞானிகளும் சொல்ல போகிறாங்க. அனுபவ விவசாயிகளும் வர்றாங்க. கிட்டத்தட்ட 10-15 அனுபவ விவசாயிகள் நம்ம ஊர்லேயே இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ நம்ம பக்கத்துல 2 பேர் இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. 2017 முதல்ல நான் ட்ரைனிங் ஆகும்போது 200 பேர் வந்திருந்தாங்க. அதில் இவங்க 2 பேர் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு முன்னோடி விவசாயம் மாறி இருக்காங்க. கடந்த ஆண்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் நடத்தினோம். கிட்டத்தட்ட 2500 விவசாயிகள் புதுக்கோட்டையில் ஒரு குக்கிராமத்தில் வந்தாங்க. நம்ம நடத்துகிற எல்லா ட்ரைனிங்குமே எங்கே வந்து விவசாயிகள் அவங்களுடைய மரங்களையோ மிளகையோ உற்பத்தி பண்ணணும் அந்த தோட்டத்திலே நடத்துகிறோம். அதனால கண்ணால் நேராக பார்க்குறாங்க, நம்ம மாவட்டத்தில் இந்த ஊரில் விளையுதா, அப்போ இதை நம்மளும் பண்ண முடியுங்கிற 100% நம்பிக்கையோடு அவங்க போய் உடனே செயல் செய்கிறாங்க. இப்போ எங்களால் கொடுக்க முடியல. அதாவது இந்த மிளகுங்கிறது ஒரு பேசிக் வெரைட்டி, 36 வெரைட்டி இருக்குது. கரிமுண்டாங்கிற ஒரு வெரைட்டி, பன்னீர் வெரைட்டி 100% சக்ஸஸ். ஆனால் அதை கேரளாவில் யாரும் உற்பத்தி பண்ணுறதில்லை. ஏன்னா அவங்க அடுத்தடுத்த வெரைட்டி போயிட்டாங்க. அதால் கொடுக்கறதுக்கே வந்து சிரமமாக இருக்கும். போன வருஷம் ஒரு 5 லட்சம் சாப்ளிங்ஸ் வாங்கி கொடுத்தோம். இந்த வருஷம் அதிகமாக தேவையும் இருக்குது. இப்போ வந்து தொடர்ந்து தேவை இருக்குது. நம்மளால் என்ன முடியுதோ நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். விரைவில் வந்து தமிழ்நாட்டில் 37 மாவட்டத்துலையும் இந்த நறுமண பயிர்கள் ஒன்று ஒன்றா, நான் இப்போ வந்து மிளகு சொல்கிறேன், அடுத்து ஜாதிக்காய் விளையுது, அதுக்கும் ட்ரைனிங் நடத்திருக்கோம். லவங்கப்பட்டைங்க நல்லா வருது, கிராம்பு வருது, காஃபி கூட ஒரு விவசாயி கோயம்புத்தூரில் பன்னிமடையில் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கணும்னா ஒரு 50% மர நிழல், ஒரு கிளைமேட் உருவாக்கணும்னா கண்டிப்பாக சமவெளியில் நறுமண பயிர்கள் வரும்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சில விஷயங்கள் மட்டும் அப்போ வந்து கார்டமம் இருக்குது, அதுக்கு 20 டிகிரி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணும், அது நம்ம ஊரில் வராது. ஆனால் ஒரு 4-5 வெரைட்டி வந்து கண்டிப்பாக வரும். இது மூலிமா விவசாயிகளோட பொருளாதாரத்தை கண்டிப்பாக உயர்த்த முடியும். இப்போ விவசாயிகள் வந்து பொருளாதாரத்தையே மிகப்பெரிய பின்தங்கி இருக்காங்க எல்லாத்துலேயுமே. இப்போ மரம் நட்டுட்டு 20 வருஷம் காற்று இல்லாமல் 3வது வருஷத்துலேருந்து மிளகு கொடி ஏற்ற முடியும். மிளகு கொடி ஏற்ற 3வது வருஷமே காய்க்க ஆரம்பிக்குது. தொடர்ந்து ஒரு 20-30 வருஷம் காய்ச்சதுன்னா 10வது வருஷத்துலேருந்து ஒரு கொடியில் 10 கிலோங்கிறது கேரண்டி அவங்க ரிட்டர்ன் இருக்கும். அப்போ ஒரு 10 கிலோங்கிறது 300 மரம் நட்டாங்கன்னா 3 டன் ஆச்சு. காஞ்ச மிளகு 1 டன்னு, இன்னைக்கு ஒரு டன்னு 6 லட்ச ரூபா. இது எல்லாருக்குமே சாத்தியம். இதை வந்து ஏற்கனவே அனுபவிச்ச விவசாயியோட களத்தில் இந்த ட்ரைனிங் நடத்துறதுனால கண்டிப்பாக அது மிகப்பெரிய வெற்றி அடையும். நீங்கள்லாம் நம்ம பொள்ளாச்சியில் அண்ணா ஆனைமலையில் இவங்க தோட்டத்தில் நடத்துகிறோம். நீங்கள்லாம் நேரடியாக வந்து இதை வந்து வெகுஜனத்துக்கு கொண்டு போகணும். உங்களுடைய கடமை வந்து இந்த ஒரு நிரூபிக்கப்பட்ட விஷயத்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. நன்றி. அண்ணா வந்து வள்ளுவன், இவங்க வந்து ஆனைமலை பக்கத்தில் வேட்டைக்காரன் புதூரில் இருக்கிறாங்க. அவங்க வந்து மிளகை வந்து சமவெளியில் 100% சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அக்கா வந்து நாகரத்னம், இவங்க தொண்டாமுத்தூரில் ஒரு பண்ணை, அதாவது ஒருங்கிணைந்த பண்ணையை வச்சுருக்காங்க. அதில் தேக்கு மரத்தில் மிளகை ஏற்றி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க அக்கா. அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்க.
சத்குரு சன்னதி இயற்கை வேளாண் பண்ணை ஆனைமலை சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வள்ளுவன். கடந்த 15 வருஷமா நான் தென்னைக்குள்ள பல பயிர் பல அடுக்கு முறையில் சாகுபடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஈஷா மண் காப்போம் இயக்கத்தின் ஆலோசனையின் அடிப்படையில் இந்த 15 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல பிரதான பயிராக தென்னை மட்டும்தான் இருந்தது. தென்னை மட்டுமே பண்ணும்போது அதோட வருவாய் வந்து செலவை விட வருவாய் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, நஷ்டமாக இருந்தது.
அவரே கொடுத்துட்டாரு நினைக்கிறேன்.
சில டைம் வந்து லாபமாக இருக்கும், சில டைம் நஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஓவர் பயிர் சாகுபடி முறை வந்து ஒரு விவசாயிக்கு லாபகரமாக இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் இந்த காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து எங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. அதாவது தென்னைக்குள்ள பல பயிர்கள் பல அடுக்கு முறையில் சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறது. முதல்ல ஒரு விவசாயியாக நான் பார்க்கும்போது தென்னைக்கே வந்து அதிகமான தண்ணீர் தேவை இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து இவ்வளவு பயிர்கள் வந்து தென்னைக்குள்ளே கொண்டு வர முடியுமான்னு ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் அந்த காவேரி கூக்குரல் இயக்கத்தின் வல்லுநர் குழுவில் நம்மாழ்வார் ஐயா, மாசான புகாக்கோ இந்த மாதிரி பெரிய ஸ்காலர்ஸ் கிட்ட இருந்த பெரிய டீம் வந்து இருந்தாங்க. இந்த ஆலோசனையை வந்து நான் எனக்கு ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு உந்துதலாக இருந்தது. அந்த அடிப்படையில் தென்னைக்குள்ளே இன்னைக்கு வந்து மகாகனி, காயா, ஈட்டி, செஞ்சந்தனம் இந்த மாதிரி மரப்பயிர்களும், ஜாதிக்காய், மிளகு, ஃப்ரூட் வேல்யூ ட்ரீஸ், அது போக மஞ்சள், சேனக்கிழங்கு, கருகாப்பிலை இந்த மாதிரி பல பயிர்கள் பண்ணியிருக்கிறோம். இந்த பல பயிர்கள் பண்ணும்போது தண்ணீர் தேவை அப்படிங்கிறது ஒரு தென்னைக்கு என்ன கொடுக்குறோமோ அதே அளவுக்கு தண்ணீர் இருந்தாலே போதும். அதுக்கு காரணம் வந்து இவ்வளவு பல பயிர்கள் வைக்கும்போது சூரிய வெளிச்சம் வந்து எக்காரணத்தை கொண்டு பூமி மேலே படுறதில்லை. அதனால வந்து தண்ணீர் விழுகிற தண்ணீர் வந்து எந்த காரணத்திலும் எவாப்ரேட் ஆகிறதில்ல. குறைந்த அளவு தண்ணீரே வந்து ஒரு அந்த தந்துகி கவர்ச்சி மூலமாக எல்லா பயிர்களுக்கும் சரியா இருக்கு. இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் மரப்பயிர்கள் வந்து தென்னைக்கு பக்கத்தில் வச்சு வளர்த்திட்டு இருந்தோம். காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து எங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த மரப்பயிர்கள் வந்து ஒரு பின்னாடி ஒரு நல்ல ரேட் கிடைக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சில வருடங்களுக்கு பிறகு வந்து அந்த மரங்களில் வந்து மிளகு சாகுபடி பண்ணலாங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க. முதல்ல வந்து எனக்கு சமவெளியில் மிளகு சாகுபடி சாத்தியம் இல்லைங்கிறதுல நான் உறுதியாக இருந்தேன். நான் ஊட்டி, குன்னூர் இந்த மாதிரி மலை பிரதேசங்கள் தான் மிளகு பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒரு ஆனைமலை மாதிரி பொள்ளாச்சி மாதிரி இடத்துல பிளெயினில் வந்து மிளகு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இத்தனை கேள்விக்கு நடுவில் அவங்க சூஸ் பண்ணி கொடுத்த பன்னீர் ஒன், கரிமுண்டா இந்த 2 வெரைட்டி வந்து எங்களோட தோப்புக்குள்ளே நாங்கள் பண்ணினோம். அந்த தோப்புக்குள்ளே வச்சதுலேருந்து பார்த்தா அது ஒவ்வொரு வருடங்களே வந்து அது டெவலப் ஆகிட்டு இருந்தது. ஒரு 3வது வருடத்திலிருந்து காப்பு வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தா காப்பு வந்து கிராஜுவலாக அதிகமாச்சு. இன்னைக்கு 10 வருஷத்தை தாண்டிட்டோம். இப்போ தென்னை அப்படிங்கிறது பார்த்தா ஒரு தென்னையில் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் தேங்காய்க்கு ரேட்டு கிடையாது, அடிக்கிற வெயிலில் தண்ணி இல்லை, கிரவுண்ட் வாட்டர் லெவல் கீழே போயிடுச்சு. ஒரு 300 ரூபா 400 ரூபாய் கிடைக்கிறது ஒரு தென்னைக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் ஒரு பெப்பர் வந்து நாங்கள் வந்து தென்னையிலையுமே மிளகு வச்சுருக்கோம். அதே நேரத்தில் தென்னை சுற்றிலையுமே 4 மரப்பயிர்கள் வச்சுருக்கிறோம். அந்த 4லையுமே வந்து மிளகு வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு மிளகுலையும் வந்து ஒரு 800 ரூபாய் குறைஞ்சது, ஒரே ஒரு கிலோ பெப்பர் குறைஞ்சது வச்சுட்டாலும் 800 ரூபாய் கிடைக்குது. மொத்தமாக தென்னையோடு சேர்த்து 5 பாயிண்ட் 5 5 8 40 4000 ரூபாய் வந்து ஒரு தென்னைக்கு தென்னை வருமானம் இல்லாமல் கிடைக்குது. ஆனால் தென்னையோட வருமானம் வெறும் 500 ரூபாய் தான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு மைக்ரோ கிளைமேட் உருவாக்கி ஒரு இயற்கை விவசாயத்தையும் வந்து அந்த ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் கற்றுக் கொடுத்து ஒரு விவசாயியை வந்து ஓர் பயிர் சாகுபடியிலிருந்து பல பயிர் சாகுபடிக்கு மாற்றி அதுலேயும் வந்து இந்த பணப்பயிர்கள்னு சொல்லக்கூடிய ஜாதிக்காய், மிளகு எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு வர வச்சு ஒரு விவசாயியை வந்து ஒரு நஷ்டமான ஒரு தொழிலாக இருந்து இன்னும் லாபகரமான ஒரு பிஸ்னஸ் மேனாக மாற்றிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விவசாயிங்கிற முறையில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மிளகு சாகுபடி சமவெளியில் வந்து சாத்தியம் அப்படிங்கிறது எங்களோட பண்ணையில் வந்து நிறைய விவசாயிகள் இது வரைக்கும் 3000 4000 விவசாயிகளுக்கு மேலே பார்வையிட்டு இருக்காங்க. நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து நடந்திருக்குது.
ஒவ்வொரு வாரம் விவசாயிகள் வந்து அதில் பயிற்சி எடுத்துக்கிறாங்க. தமிழகம் முழுக்க வந்து இது ஒரு மாடலாக போயிட்டு இருக்குது. இதுக்கு வந்து பெரிய நோய் தாக்குதலோ தண்ணீர் தேவையோ எதுவுமே இல்லை. எல்லாருக்குமே வந்து ஒரு ஆட்செலவு அதிகமாகுன்னு பார்க்குறாங்க. ஆட்செலவு வந்து இதில் ஒன்றுமே இல்லை. ஒரு ஏணி இருந்தால் போதும், நாம் பறிச்சிட முடியும். பறிக்காமையே விட்டுட்டோம்னாலும் அந்த மிளகு வந்து கீழே வந்துடும். பழுத்ததுன்னா கீழே வந்துடும். எப்படி தேங்காய் வந்து பழுத்ததுன்னா கீழே வருதோ அது மாதிரி மிளகு கீழே வந்துடும். களை எடுக்க வேண்டிய வேலை கிடையவே கிடையாது. இது ஒரு மைக்ரோ கிளைமேட் டெவலப் ஆகிட்டு இருக்கனால குறைந்த அளவு தண்ணீரே போதும். இவ்வளவு சூழ்நிலைகள் வந்து ஒரு எளிமையாக உருவாக்க முடியுங்கிறது எங்களோட பண்ணையில் வந்து நிரூபணம் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பெயர் நாகரத்னம் மாணிக்கராஜ். நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் பகுதியில் தீனம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து எங்களோட தோட்டம் இருக்குது. மருதவனம் சீதாவனம் அப்படிங்கிற தோட்டத்துக்கு பேருங்க. இது வந்து தொண்டாமுத்தூர் டு வடவள்ளி ரோட்டில் இருக்குது. நான் வந்து இதை வந்து விவசாயம் வந்து 32 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். ஆரம்பத்தில் வந்து தென்னை மரங்கள் இருந்துச்சு, மாமரம், சப்போட்டா இந்த மாதிரி மரப்பயிர்களை தான் நாங்கள் போட்டோம். கவனிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இந்த முக்கிய பயிர்களுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வந்து வாழை, பலா, சப்போட்டா, இந்த சீத்தாப்பழம், கொய்யாப்பழம், இது மாதிரி மஞ்சள், மிளகு வச்சுருக்கோம், ஜாதிக்காய் வச்சுருக்கோம், கொக்கோ வச்சுருக்கோம், காஃபியும் வச்சுருக்கோங்க. காஃபியும் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த காஃபி நாற்றெல்லாம் நாங்கள் நடும்போது யாருமே அதை வாங்குறதுக்கு ரெடியாக இல்லை. ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஆனால் வாங்குறதுக்கு யாருமே ரெடியாக இல்லை. ஆனால் நாங்கள் வாங்கி வச்சோம். எங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு காஃபி அதுலேருந்து எடுத்துக்கிறோம், கொக்கோவும் வைக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து அதே ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்துங்க எங்களுக்கு மிளகு வச்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வாங்கி நான் வந்து தென்னை மரத்தை எப்படி நடணும், அதை வந்து என்ன ரகம் வைக்கணும் எதுவுமே தெரியாதுங்க. எவ்வளோ தண்ணி வேணும் எதுவுமே தெரியாது. சும்மா ஒரு தென்னை மரத்துக்கு கீழே குழி தோண்டி வச்சுட்டேங்க. நிறைய தண்ணி கட்டினேன். கொஞ்சம் வளர்ந்துச்சு. ஆனால் எல்லா நாற்றுகளும் அழுகி போயிடுச்சுங்க. ஒரு 500 நாற்று கொடுத்தாங்க. அதில் ஒரே ஒரு நாற்று மட்டும்தான் உயிரோடு இருந்துச்சு, மிச்சம் எல்லாமே அழுகிடுச்சு. இப்போ நம்ம மண்ணுக்கு வந்து இது சரிப்படலை போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்போது காவேரி கூக்குரல் மூலியமாக நடந்த புதுக்கோட்டையில் நடந்த அந்த பயிற்சியில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. நம்ம கோயம்புத்தூரில் இவ்வளோ வெயில் கம்மியாக இருக்கிற இடத்துலையே நம்மளால் வளர்த்த முடியலையே, புதுக்கோட்டையில் எப்படி வளரும், அது ரொம்ப வெயில் பிரதேசமாச்சே அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெரிய சந்தேகம் இருந்துச்சு. ஆச்சரியத்தோடு தான் நான் அந்த இதுக்கு பங்கேற்க போனேன். அங்கே போய் அந்த விவசாயிகள் 4 தோட்டங்களுக்கு எங்களுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எல்லா இடத்துலையும் பயிற்சி கொடுத்தாங்க. என்ன மாதிரி ரகம் தேர்வு செய்யணும், எப்படி நடணும், தண்ணி எப்படி கொடுக்கணும், எந்த மாதிரி மண் வந்து அதுக்கு தேவை, அதை எப்படி கொடியை கட்டணும், எப்படி பராமரிக்கணும், எப்படி வந்து மகசூல் எடுக்கும்போது ஹார்வெஸ்ட் எப்படி பண்ணணும், எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தாங்க. அதை கற்றுக்கிட்டு வந்துட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இங்கே இதே ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் நாற்றுகள் வாங்கி அவங்க சொல்லி கொடுத்த அதே முறையில் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். தண்ணீர் தேவை வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் வந்து பாதி நிழல் பாதி வெயிலுங்க. மரங்களுக்கு கொடுக்குற அதே தண்ணி அந்த நாற்றுகளுக்கு போதுமானதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இயற்கை உரம் உபயோகிக்கிறது தான் அதுக்கு வந்து ரொம்ப சால சிறந்ததுங்க. இதுக்கு வந்து நம்ம கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இயற்கை உரம் வைக்கிறதுனால பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ எதுவுமே கிடையாதுங்க. நல்லா பற்றி வளருது. அவங்க சொல்லி கொடுத்த முறையில் நடவு முறை, எப்படி பராமரிப்பு முறை எல்லாமே பண்ணுறோம். இப்போ வந்து முதல் வருஷம் எங்களுக்கு பார்த்திங்கன்னா, நான் வச்சு இப்போ 4.5 வருஷம் ஆச்சுங்க. அதில் 2.5 வருஷத்துலேயே எனக்கு காப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. முதல் வருஷத்தில் எனக்கு காஞ்ச மிளகு 30 கிலோ கிடச்சிது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நான் வந்து ஒரு 400 கிலோ மிளகு காஞ்ச மிளகு எடுத்திருக்கேன். இது வந்து நாங்கள் எங்கள் தோட்டத்துலேயே ஒரு கடை வச்சுருக்கோம், அங்கேயே வந்து வாங்குறாங்க. எல்லா கஸ்டமர்ஸும் வந்து அங்கே வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிளகை வச்சு நான் வந்து ஊறுகாய் தயாரிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன். எங்கிட்ட மிளகு வாங்கிட்டு போகிற கஸ்டமர்ஸ் எல்லாருமே சொல்கிறது, அண்ணா சொல்கிற மாதிரி இந்த மிளகு வந்து மற்ற மிளகு 10 மிளகு போடுற இடத்துல உங்கள் மிளகு 4 மிளகு போட்டாலே நல்ல காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்டமர்ஸே சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த நம்ம சமவெளியில் வந்து மிளகை வந்து நல்லா பண்ணலாம். பண்டைய காலத்திலே வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கிழக்கு கடற்கரை பகுதிக்கு வந்து வாணிகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அதை எல்லாமே விட்டுட்டோம், இப்போ குறைச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுமதி தரத்தில் 4வது இடத்துல இருக்கிறோம். மற்ற நாடுகள்லாம் வந்து முதல்ல 2-3 இடங்கள்ல இருக்கும்போது நம்ம 4வது இடத்துக்கு போயிட்டோம். நாமளும் வந்து ஏற்றுமதி அதிகப்படுத்தணும். எதுக்காக ஏற்றுமதி அதிகப்படுத்தணும்னா, விவசாயியோட நிலை உயரணும், வருமானம் உயரணும், அவனோட வாழ்க்கை தரம் உயரணும். இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி மாற்றி யோசிச்சு பண்ணால் தான் முடியுங்க. நறுமண பயிர்களான ஜாதிக்காய், காஃபி, மஞ்சள், மிளகு இது மாதிரி போட்டோம்னா கண்டிப்பாக வந்து விவசாயிகள் வந்து நல்ல வருமானம் எடுக்க முடியும். தென்னை மரத்துக்கு கொடுக்குற அதே உரமே போதுமானது. அதுக்காக நம்ம தனியாக கவனிக்க வேண்டியது இல்லை. முதல் 2 வருஷங்கள் மட்டும் அதை வந்து பராமரிக்கணும். கொஞ்சம் கொடியெல்லாம் கீழே போகாமல் கட்டி விடணும். அது வந்து சிம்ரு அடிக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் செய்யணும். அதுக்கப்புறம் எந்த வேலையும் தேவையில்லை. ஒன்லி இந்த ஹார்வெஸ்டிங் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கு ஒரு ஏணி மட்டும் இருந்தால் போதும், ஒரு ஆள் இருந்தால் போதும். நம்மளே கூட ஏறி பறிக்கலாம். நாங்கள் எங்கள் தோட்டத்தில் வந்து நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்டர்ன்ஷிப்புக்காக வர்றாங்க. அவங்களாம் ரொம்ப ஆசையாக மிளகு ஏறி பறித்து ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் விவசாயிகளுக்காக காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து நிறைய பயிற்சி வகுப்பில் கொடுக்குறாங்க. அதாவது திருவண்ணாமலையில் வந்து பூச்சிகளை கவனிங்கன்னு ஒரு பயிற்சி, இடுபொருள் தயாரிப்பு பயிற்சி, இந்த மாதிரி நிறைய கொடுக்குறாங்க. விவசாயிகளை வந்து எந்த அளவுக்கு மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கையை கோத்து நம்மளும் மேலே போகலாம். எல்லா விஷயத்தையும் நம்ம கற்றுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து முக்கியமாக விவசாயிகள் பண்ண வேண்டியது எல்லா பயிற்சி வகுப்புலையும் கலந்துக்கணும். நமக்கு தெரியும் அப்படின்னு நிற்காம இன்னும் எவ்வளோ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து விவசாயிகள் வந்து பெரிய வாணிபம் செய்கிற அளவுக்கு நம்மளால் போக முடியும். அதனால் எல்லா விவசாயிகளுக்கும் நான் கேட்டுக்கிறது, ஈஷா மூலியமாக நடத்துகிற எல்லா பயிற்சிகளையும் அட்டன் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக எல்லாரும் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்தவங்களுக்கு நன்றி, வணக்கம்.